மக்கள் மருந்து யூடியூப் சேனல் தினமும் ஒரு மருந்து. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எக்கோடாஸ் போலஸ் டேப்லெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ஊர்லேருந்து கால்நடை மருத்துவமனை ரொம்ப தூரமாக இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்கோடாஸ் போலஸ் டேப்லெட்டு எப்படி கொடுக்கணும், எந்த கால்நடை கொடுக்கணும், இதனால் தீர்வு என்ன, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற கால்நடை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன எக்கோடஸ் டேப்லெட்டு இதுதான். இந்த டேப்லெட்னால பயன் என்னென்னா, சீரணத்தன்மை கம்மியாக இருக்கிற மாடுகளுக்கு, ஒரு சரியாக இறை எடுக்காத மாடுகளுக்கு இந்த டேப்லெட்டை கொடுக்கலாம். மேற்கொண்டு சரியாக இறை எடுக்காமல் இருக்கிறது, சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, டயத்துக்கு சரியான நேரத்தில் சாணி போடாமல் இருக்கிறது, ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறது, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது நீங்கள் உங்கள் மாட்டுக்கு ஏதாவது எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, அப்போ பொழுது மாடு சரியாக சாப்பிடாமல் இருக்கும்.
உங்கள் மாட்டுக்கு ட்ரீட்மெண்ட்
அப்போ இந்த டேப்லெட்டை கொடுக்கலாம். சரியான ரிசல்ட்டு உங்கள் மாட்டுக்கு கிடைக்கும். இந்த டேப்லெட்டு ஒரு டப்பாவில் இருக்கும். அந்த டப்பாவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும், மொத்தம் 8 டேப்லெட் வரும். பசு மற்றும் காளை மாடுக்கு காலையில் 2, மாலையில் 2 நீங்கள் தொடர்ந்து 3 நாள் கொடுக்கலாம். உங்கள் மாடு இது போன்ற கம்மியான பிரச்சனையில் இருந்துச்சுன்னா உங்கள் மாட்டுக்கு காலையில் 2, சாயந்தரம் 2 தொடர்ந்து 3 நாள் கொடுத்தாலே போதும். உங்கள் மாடு வெயிட்டு கம்மியாக இருந்து ரொம்ப சோகமாக இருந்துச்சுன்னா காலையில் ஒரு டேப்லெட்டு, மாலையில் ஒரு டேப்லெட்டு கொடுத்தாலே போதும். அப்படி தொடர்ந்து 4 நாள் தொடர்ந்து கொடுத்தாலே போதும். ஆடு வளர்க்குற நண்பர்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா காலையில் அரை டேப்லெட்டு, சாயந்தரம் அரை டேப்லெட்டு தொடர்ந்து 4 நாள் கொடுத்தாலே போதும். இந்த டேப்லெட்டு எப்படி கொடுக்கலான்னா, உங்கள் மாடு அசை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா வாழைப்பழத்தில் கொடுக்கலாம். அப்படி அசை போடலைன்னா பொடியாக்கி தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இது சரியாக தீர்வாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்ச இந்த சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற உங்கள் மாடு பெருகட்டணும் நான் இறைவனை வேண்டிக்கிட்டுதான். ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை புதுசாக ஓப்பன் பண்ணுற நபர்களுக்கு இந்த வீடியோ மூலம் அனைத்து வகையான கால்நடை மருந்துகள் கம்மியான விலையில் கிடைக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் கால்நடை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காண்டி மிக்க நன்றி. வணக்கம்.